அந்த மீட்டிங்ல கூட சொல்லியிருந்தேன். நான் என்ன சொன்னேன்னா, நம்ம கிட்ட கூட வர மாட்டாங்க. நம்மளை பார்த்தா ஒரு ஏஷியன் அப்படி தான் முதல்ல எடுப்பாங்க. இந்தியன் அவனுக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. ஏஷியனோ கிட்ட வந்து ஒரு சர்வீஸ் பண்ண கூட வர மாட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம பணபலம் இருந்தால் சரி, வந்து வாங்கக்கூடிய சக்தி இருந்தனால் மரியாதை கொடுப்பாங்க ஒழிய, இன்னைக்கு வெளிநாடு பயணம் போது when they see an Indian, they come and service. அப்ப உயர்ந்ததுக்கு காரணம் யார்? மோடி என்று நான் சொன்னேன்.
சார், கடந்த காலங்கள்ல
சார், இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ் தான் அவரே தவிர மொத்த இந்தியா அவரால் தான் இந்தியாவுக்கே வந்து மரியாதை வந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம எடுத்துக்க முடியாது.
ஆமா, இந்தியாக்கே மரியாதை வந்து இந்தியா நாட்டின் பிரதமர் யாருன்னு தான் பாக்குறாங்க. That needs a face. இப்போ வந்து புரட்சி தலைவி இருக்கிறாங்கன்னா புரட்சி தலைவினால admk, admk இல்லாத புரட்சி தலைவி வந்து புரட்சி தலைவி இல்லாம admk சிந்திச்சு பார்க்க முடியாதுல்ல. இப்போ வந்தவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா everybody needs a face. Anything and everything needs a face. அந்த முகம் இருந்தால்தான் அந்த யார் இவர்களுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க இல்லையா? ஒட்டும் வந்து இந்தியாவின் ரெப்ரசன்டேட்டிவ் தான் பிரதமர்.
ஆனா தமிழகத்துல பாஜகவோட சேர்த்து எந்த கட்சி வந்தாலும் அது வந்து வெற்றி பெறாது. பாஜகவோட கூட்டணி வச்சுதான் போன இந்த 2021 எலெக்ஷன்லயே வந்து admk தோத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா உங்களுடைய இது எல்லாமே வந்து பாஜக ஆதரிக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து
இல்ல, தோல்வியுற்றார்கள் அவங்க எடுக்க வேண்டிய முடிவு தானே. இப்போ வந்து அவங்க கூட பயணிச்சனால் தோல்வியுற்றார்கள் அவங்க நினைத்து கொண்டால் அவங்க அது அந்த முடிவுல தான் அவங்க போகணும். நான் வந்து என்ன சொல்றேன்னா, நான் முடிவு எடுக்கிறேன், நல்ல முடிவு எடுக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். இந்தியாவோட பேர் உயர்ந்திருக்கிறதால் அது மோடி அவர்களால் தான் சொல்றேன். அவர் ஒட்டுமொத்த இந்தியாவோட தலைவர் அவர் தானே. இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாரத பிரதமர். வித்தவுட் ஹிம் எங்க யார் ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க இந்தியாவை? There is got a person. அதான் எலெக்டட் பாடி தானே. அப்ப பாராளுமன்றத்தில் இருக்காரு, அவர் தான் வந்து நாட்டின் பிரதமர். நாட்டின் பிரதமர் தான் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் the country. இப்போ அம்பாசிடர் எவ்ரி கண்ட்ரி வந்து அவங்க தான் representative of the country there அந்தந்த பர்டிகுலர் நாட்டில். ஆனா நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் தான் the face of India. The face of India is respected throughout the வேர்ல்ட்னா the face has to be respected, the person has to be respected அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுறேன். அவ்வளவுதான்.
சார், கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்தோட கூட்டணியில இருந்தீங்க. இப்ப அது அவங்க கூட
அது அந்த கூட்டணிலாம் இல்லை பஸ், அந்த கூட்டணிலாம் நான் போகல. அதை நான் வந்து சிந்தித்து கூட பார்க்கல.
பேச்சுவார்த்தை கூட.
அந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு வந்து நான் பண்றதுக்கான தயார் நிலையில் அது நடந்த சூழல் வேறு, அதனால அந்த முடிவு எடுத்தோம். இப்போ அந்த மாதிரி சூழல் இல்லை.
சார், அப்போ உங்களுடைய